ஹாய்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன ஒரு ஸ்பெஷல்னாக்க, நாங்கள் எதிர்பார்க்காத தானாகவே நடந்தது. என்னன்னாக்க, இது எங்கள் கொல்லை, வயல், இந்த தென்னை மரம், மாடு, இந்த மாடு மேய்ச்சிட்டு இருந்தது. சரி, நானும் சத்தியம் அப்படியே சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தப்ப ஒரு லேசாக ஒரு தேனி வந்து லேசாக பறந்தது. சரி, என்ன தேனி பறக்குது அப்படின்ட்டு போய் பார்த்தோம். அதில் தேன் இருக்குது. இவ்வளோ பெருசு இருக்கும், ஓரளவுக்கு குறிப்பிட்ட பெருசு இருக்கும். இப்போ எப்படின்னாக்க, அந்த தேன் இருக்குல்ல, அந்த தேனை வந்து நாங்கள் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, தேன் கூட்டை வந்து நெருப்பு ஊற்றி கொளுத்தி அந்த தேனீக்களை கொன்று அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு தேன் எடுப்பாங்க. ஆனால் நாங்கள் அப்படி பண்ண போகிறதில்ல. அந்த ஈயும் சாகாமல் அப்படியே போயிட்டு நாங்கள் அந்த தேனை வந்து தனியாக எடுத்தோம்னா அப்படியே அருமையாக அந்த ஈ தனியாக பிரிஞ்சு போயிடும், தேன் கையில் வந்துடும். சரி, ஓகே, நாங்கள் எப்படின்னு பார்க்கலாம். ஆனால் என்னென்னா, அதுக்கு முன்னாடி இவங்கள வச்சு எடுக்க போகிறதில்ல. போயிட்டு நம்ம பசங்க இருக்காங்க, அவங்கள அழைச்சிட்டு வந்து அவங்க கூட தான் எடுக்க போகிறேன். ஏன்னா இவங்களை வச்சு எடுக்கிற மாதிரி இருந்தாக்க தேனி கொத்தி விடுவோம், யோகா செட் ஆகாது. அதனால் போயிட்டு பசங்களும் வந்து தேனி எடுத்து எப்படி எடுக்க இருக்குன்னு பார்ப்போம். அதில் முதல்ல தேனி இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். ஓகேவா யோகா? இன்னைக்கு யோகாவும் நாங்கள் எல்லாமே தேன் சாப்பிட போகிறோம். அதுவும் எங்கள் கொல்லையில் தானாக வந்து நாட்டு தேன் தானாக வந்து தேன் கட்டின கூட்டில் நாங்கள் தேனி ஈக்களை கொல்லாமல் நாங்கள் தேன் எடுத்து சாப்பிட போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம்.
ஏய், பார்த்து கையே போட்டுற போகுது.
எட்டாவது.
இங்கே தான் பார்த்தீங்கன்னா தேன் நிறைய மேய்து பாருங்க. இங்கே தான் நாங்கள் எடுத்தோம். அதை எல்லாம் திரும்பவும் கூடு கட்டிக்கிட்டு இருக்கு. அண்ணன் எல்லாரும் சேர்ந்து எடுத்தாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஈ மேய்து பாருங்க.
இங்கே பாருங்க, தேனை அருமையாக எடுத்தாச்சு. அதை எடுக்கிறத எங்களால் காமிக்க முடியல. ஆனாலும் ஒரு ஈ கூட சாகலை. இங்கே பாருங்க, எல்லா ஈயும் அருமையாக பறந்துட்டு இருக்கு. ஒரு ஈ கூட நாங்கள் சாக்கடிக்கல.
பூச்சாடை நான் திங்கிற மாதிரி எப்படி எடுக்கிறேன்னாக்கா செம்மையாக இருக்கும் பாது. பூச்சாடை செம்மையாக இருக்கும். அங்கே தேன் அங்கே பூச்சாடை சூப்பராக இருக்கும். நானும் சாப்பிட்ற மாதிரி
எடுத்து சாப்பிடு, என்ன இருக்கு? கொத்தாம சாப்பிடு, கொத்தாம சாப்பிடுங்கண்ணா.
நீ தான் அடிச்சிருக்கணும் மாமா, நீ தான் அடிச்சிருக்கணும் அந்த பொம்மை.
சரி சரி, எடுத்துருங்க எடுத்துருங்க, அப்படியே எடுத்துருங்க. தேன் இருக்கா? தேன் இருக்கா? போதும், சும்மா ஆளுக்கு ஒரு சுட்டு அவ்வளோ. போதும் போதும். இது வை, அந்த ஆடை வை.
பூச்சா இருக்க போகுது.
சத்தி நவரு சத்தி
இருக்கா? கத்தி மாதிரி இருக்குங்களா? சின்ன கத்தி மாதிரி கட் பண்ணி அதில் விட்டுலாம்.
கத்தி கத்தி கத்திட்டு வரோம்.
கத்தியா?
நம்பிட்டு விடுங்க.
தம்பி நாக்கில் வைப்போம்.
ம், தம்பி.
இது நல்லா இல்லைண்ணா.
இந்த பாப்பா, இந்த புதுசு புதுசு இந்த ஒன்று நல்ல அடிக்கு இந்த.
வீடியோ முடிஞ்சா அப்புறம் இங்கே நின்னுட்டு ஓடு.
வாவ், இரு இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கத்தியில
ரெண்டும் அங்கே போய் போங்க.
இனிக்குது இல்ல, அதனால ஆளு.
இரு இரு.
எவ்வளவு திறமை பத்தி தேனி பூச்சிக்கு
போகிறது என்ன?
செம்ம தேனு.
நேரத்தை எடுத்துட்டோமோ? இல்லை கரெக்டாக தானே?
ஓகே தான்.
ஓகே தான்.
ஓகே தான்.
ஆ.
இப்போ ஈ இருக்க போது கிட்டப்பா.
ஈலாம் இல்லமே.
ஈலாம் இல்ல.
கையில வச்சு நக்கி.
கை வைக்க கை வைக்க வீணா இருக்கும்.
ஒரு
கை வச்சா வீணா போடும் போடும் திரும்ப தெரியாதா?
பச்சை புள்ள தேவையான போது
தேன்லாம் எப்போதும் வீணா போகும்.
சாப்பிடு.
ஆடுவா.
வாயில வை.
செல்லக்குட்டி.
கையில வை, கையில வை, கையில வச்சு தின்னு.
ஆ ஆ ஆ, ஜாலி.
எடு எடு தேனை, தேன் எடு.
ஜாலி அவனுக்கு.
இப்போ ஊத்துது வர தேனு செம்ம. தம்பிக்கு எடுத்து போயிடும்.
சத்தி நவரு சத்தி நவரு சத்தி.
பாம்பெல்லாம் விட்டு ரெண்டு சாமி.
விடுங்க, கீழே விட்டுருவோம். அப்படியே அப்படி.
யாராவது வயல வேலை செய்யும்போது இப்போ கிளம்பிடுச்சுன்னா என்ன பண்றது?
அதெல்லாம் அவத்தியே இருக்காது பாப்பா. ஓடிட்டு போகுது, என்ன கிடக்கு.
ஆமா, அர்ஜென்ட். வீடியோ வேற ஆரம்பிச்சு வாங்க. பசிக்குது வேற. குச்சோட நக்கிக்கிங்க ஏதாவது.
சூப்பர் ஐடியா வாங்க போ, இது எனக்கு தேவைப்படும்.
செம்ம இனிப்பு.
வா வா.
கொஞ்சமா தேன் இருக்கு பாருங்க, ஒழுவிட்டு இருக்கு.
பாருங்க.
அதுவும் ஒழுணுன்னா
இதில் நிறைய எடுத்து பார்த்துருப்பீங்க. எடுத்து கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் சாப்பிட்டோம். எங்கள் வயலில் இருந்தது செம்ம. இதுதான் வந்து சுத்தமான தேன், செம்மையாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அடியில் இருந்தது. சரி, நானும் சத்யாவும் சாப்பிட போகிறோம். அவங்கள வந்து இதில் உள்ள மேலே கழிச்சு தம்பி சாப்பிட்டான்.
பாம்பு வர மாதிரி
அதெல்லாம் பாம்புலாம் வராது மட்டுக்கு.
ஏன் குச்சியோட தின்றது?
ஆ சார், அப்படியே சார்.
குத்துது குச்சி. நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிடுவேன்.
செம்ம டேஸ்ட்டு.
ஈ வந்து கடிக்கும் போது பார்த்துட்டே இரு.
ஊத்துது.
ம்
சரியான இனிப்பு, டேஸ்ட் அவ்வளோ டேஸ்ட் செம்மையா இருக்கு. குச்சிடாதீங்க குச்சில, நீங்களே சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிடுவேன்.
ம் தோசை தோசை.
பொழுது ஒன்றும் இல்லை. போதும், திகட்டுது. ஓவர் இனிப்பு திகட்டுது, போதும்.
இரு சத்யா. இதுதான் வந்து சுத்தமான தேன். செம்ம இனிப்பு, அவ்வளோ நல்லது உடம்புக்கு.
உடம்பு ரொம்பவே நல்லது.
அதுவும் இந்த ஈயெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் எதுவும் சுடல, எதுவுமே பண்ணல, கையாலே எடுத்தது தான். ஒரு தம்பி எடுத்தாப்புல. அது வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ளே நாங்கள் வெளில இருந்தோம்.
ஃபுல்லாக மூஞ்சி ஃபுல்லாக துணியை போத்திட்டு, மூஞ்சி ஃபுல்லாக துணியை போத்திட்டு எடுத்தாங்க. ஒரு தேன் கூட கடிக்கல. நல்லா ஒழுகுது தேன். இங்கே நிறைய வருது பாருங்க, தேனி வந்துருச்சு பாருங்க. எங்க தேனி பூச்சி வந்துருச்சுங்க வாசனைக்கு. சாப்பிட்டீங்களா? போதும், ரொம்ப திகட்ட போகுது.
அதில் இன்னும் குச்சி தான் இருக்குது.
குச்சி தான் இருக்கு.
ஓகே, இதுதான் வந்து சுத்தமான தேன், பார்த்துக்குங்க.